வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் வந்து அரைச்சி விட்ட சிக்கன் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக பண்ண போகிறேன். கண்டிப்பாக பாருங்கள். அதுக்கு தேவையான பொருட்கள் நான் எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் இது வந்து மஞ்சள் பொடி போட்டு நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஓகேவா? இப்போது கடாயில் கடாயில் வந்து இது வந்து மல்லி, சோம்பு, பட்டை, கிராம்பு, மிளகு, ஜீரகம். இது வந்து காஷ்மீர் சில்லி மூணு போதும், காரத்துக்கு தகுந்த நாலு மிளகா வத்தலும் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கிடணும். ரொம்ப கருக வறுத்துடக்கூடாது. ஜாரில் மாற்றியாச்சு. இப்போ நெக்ஸ்ட் வந்து நம்ம அடுத்து வந்து இது எல்லாமே நான் வதக்குதான். ஓகேவா? கடாயில் லைட்டாக, ரொம்பலாம் எண்ணெய் வேண்டாம், சரிங்களா? எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம், பூண்டு, சின்ன வெங்காயம் அரைச்சி சேர்க்கும் போது சிக்கன் கிரேவி வந்து அவ்வளோ ஒரு பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறத விட. தக்காளி, இஞ்சி, பூண்டு, தக்காளி, தேங்காய். தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும், ரொம்ப சேர்க்க வேண்டாம். நான் கொஞ்சமாக தான் சேர்ப்பேன். இதை நல்லா வதக்கணும். இது நல்ல வெங்காயம் வந்து நல்ல பல்ப்பு கலர்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வர வரைக்கும் வதக்கணும். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் எண்ணெய் சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். நான் வறுத்ததோடு வறுத்ததை கொஞ்சம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த பொடி பண்ணி வச்சதோட இந்த வதக்குனதை ஆட் பண்ணணும். இது ரொம்ப சிம்பிளுங்க, ஆனால் பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறத விட நீங்கள் செஞ்சு பார்த்து இந்த டேஸ்ட்டை எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. அதுக்கு சின்ன வெங்காயம், சோம்பு, கருவேப்பிலை, இது வந்து நம்ம அந்த ஸ்பைசஸ் பிரித்து வச்சது. தக்க சின்ன வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாம் அரைச்சாச்சு மொத்தமாக போட்டு. இது ரொம்ப ஈஸி, குழம்பு கெட்டி கொடுக்கும், சரிங்களா? இப்போ இந்த சிக்கன் மஞ்சள் பொடி போட்டு கழுவி வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சமாக தான் போடுறேன். ஈவினிங் வந்து என் பொண்ணு சிக்ஸ்டி ஃபைவ் கேட்டிருக்கறனால அதை கொஞ்சம் நான் எடுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இது ஆஃப் கேஜி தான்.
ஓகேவா? இப்போ இது வந்து இப்போ இதை நல்லா வதக்கிக்கிடணும். நல்லா எண்ணெயில் வதக்கணும். சிம்மில் வச்சுட்டு தான் வதக்கணும். வதக்கிட்டு இந்த ஸ்பைசஸை அரைச்சி ஊற்றிட வேண்டியதான். சிக்கனை எப்போதுமே கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டிங்கன்னா மஞ்சள் உப்பு போட்டு கழுவுங்க. அப்போ தான் அதில் உள்ள எதுவாக இருந்தாலுமே தூசியோ கிருமியோ போயிடும். சரிங்களா? போட்டுட்டு வாஷ் பண்ணி குக்கரில் வேக வச்சு ஒரு நாலு விசில் வச்சு எடுத்துட வேண்டியதான்.
இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். கறியெல்லாம் சாஃப்டாக, கலரே பாருங்களேன் எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த கலரை பாருங்களேன், அவ்வளோ ஒரு டேஸ்டி புகை வருது. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.